அடுத்து நம்ம பார்க்க போகிற, நம்ம எலைட் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திராவில் டியூவி. இது வந்து ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. T10 வந்துருங்க. உங்களுக்கு வண்டியும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான். TN 60 60 எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேனி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. உங்களுக்கு வண்டி ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 110 சர்வீஸ் ரெக்கார்டு தான். உங்களுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா மைலேஜும் கொடுக்கும். மைலேஜ் அப் டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 17 18 வந்துடும்.
எத்தனை சீட்டர் இது?
7 சீட்டருங்க. உங்களுக்கு டயரில் பார்த்தீங்கன்னா 4 டயரும் பிராண்ட் நியூ டயர் இருக்கும்.
ஓனரு? வண்டிக்கு ஓனரு?
சிங்கிள் ஓனருங்க. 2019 single owner T10.
டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்டில் நியூ brand new.
ஃப்ரண்ட்டில் நியூ டயர் இருக்கும், பேக்லேயும் நியூ டயர் இருக்கும்.
ஸோ நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க.
நூடுல்ஸ் மேட் இருக்கும், அது கீழே ஃப்ளோர் மேட் இருக்கும், நீட்டான சீட் கவர் இருக்கும். ப்ளஸ் அப்பல்சர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன நியூ பிராண்ட் ஃபீல் வரும்.
சீட் கவர் சூப்பராக இருக்கு.
நல்லா குஷன் கொடுத்து ஹைட் பண்ணி போட்டிருக்க சீட் கவர்.
4 window power விண்டோங்களா?
4 window power window, air bag, dual air bag வந்துடும்.
Air bag? ஸோ இம்பில்டு செட்டா?
இன்பில்டு கம்பெனி செட்டே இருக்கும்.
எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி?
17 ப்ளஸில் வரும்.
7 சீட்டர்.
7 சீட்டர். உங்களுக்கு பொலிரோ, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஓனர் பொலிரோ வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டியூவி கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பேக் சீட்டும் நல்லா ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும். நல்லா 3 பேர் 4 பேர் தாராளமாக உட்காரலாம்.
ஸோ 7 பேர் போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி.
அருமையான வண்டி.
இந்த வண்டிக்கு லோன் வசதிலாம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது சொல்லுங்கள் ப்ரோ. பின்னாடியுமே brand new tyre. Boot open பண்ண பார்க்கல.
Brand new tyre,
T10ங்க. அதாவது ஸோ T10ங்க தான் top end model உங்களுக்கு.
top end model.
Reverse camera, reverse sensor, TN 60 Theni வண்டி. ஸோ ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். வண்டியில் எல்லாமே பிராண்ட் நியூ தான். ஸோ TUV300 ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். 17 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ சூப்பரான ஒரு இன்டீரியருங்க, அருமையான இன்டீரியர். வண்டி சும்மா லட்டு மாதிரி இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு தேவை, எனக்கு ஒரு 7 பேர்த்துக்கு போகிறக்கான வண்டி தேவைன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இம்பில்டு குவாலிட்டியுமே நல்லா இருக்கும் இந்த வண்டியில். வண்டியோட ரேட் சொல்லுங்க ப்ரோ.
Bro 2019 model. உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 110 சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி டாப் மாடல் T10 வந்துடும். உங்களுக்கு அலாய் வீல் எல்லாம் அலாய் வீல் வந்துடும். மற்றபடி டபுள் ஏர் பேக் வந்துடும், எல்லாமே வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 925 கோட் பண்ணுறோம். வாங்க நேரில் வாங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி ஓட்டி பாருங்கள். வண்டி ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டியை விட்டு போக யாருக்குமே மனசு வராது.
எவ்வளோ லோன் பண்ணலாம்?
லோன் அப் டு 7க்கு மேலே பண்ணிக்கலாங்க. 7 lakhs மேலே பண்ணிக்கலாம் லோன்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாமா?
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபோன் பண்ணி.
ஸோ நம்பர் கொடுத்துறேன், வீடியோவில் நம்பர் கொடுத்துறேன், என்ன கூப்பிட்டு சொல்லுங்கள்.
ஓகேண்ணா,
ஸோ ஒருவேளை திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு தான் நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். பாருங்கள்.